அழகா இருந்தது ஒரு குத்தமா அப்படின்னா இந்த news படிச்சதுமே எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னா, பாரிஸ்ல ஒலிம்பிக்ஸ் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அங்க போட்டியிட வந்த ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னும் அவங்க அழகு சக போட்டியாளர்களுக்கு கவன சிதறல் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. இதை கேட்ட அந்த பொண்ணு ரொம்ப ஹர்ட் ஆகி அப்செட் ஆகி நான் வந்து இதுல இருந்து ரிட்டையர்ட் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு news வந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதை கேட்டதுமே ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உண்மையிலே இதான் ரீசனா இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நியூஸஸ் அண்ட் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிச்சேன். அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This is Vidya and you வாட்சிங் Choices of Vidya. என்ன அப்படின்னா, சவுத் அமெரிக்கால இருக்கக்கூடிய பராகுவே அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு 20 வயசுள்ள luano Alonso அப்படிங்கிற பொண்ணு 100 மீட்டர் பட்டர்ஃபிளை அப்படிங்கிற ஸ்விம்மிங் போட்டியில கலந்துக்கலாம் அப்படின்ட்டு ஒலிம்பிக்ஸுக்கு வந்திருக்காங்க. அப்புறமா ஒரு news வந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஓய்வு பெற போகிறதாவும் அவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதுக்கு காரணமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப அழகா இருக்கிறாங்க, அந்த அழகு வந்து சக போட்டியாளர்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு, அவங்களோட கவன சிதறலுக்கு இது காரணமா இருந்துச்சு அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் போனதாகவும் அதை கூப்பிட்டு கேட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகி அவங்களே வந்து நான் இதுல இருந்து ஓய்வு பெற்றுக்கிறேன் அப்படின்ட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு news வந்துச்சு. என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க செமிஃபைனலுக்கு தகுதி பெற முடியாம அதுக்கு முன்னாடியே ஃபெயில் ஆயிருக்காங்க. அதனால அவங்கள போட்டியில இருந்து விலக்கிட்டாங்க. ஆனாலும் ஒலிம்பிக்ஸ் படி போட்டி முடியிற வரைக்கும் ஃபெயில் ஆனாலும் அங்க இருக்கிற எல்லாருமே ஒலிம்பிக்ஸ் முடியிற வரைக்கும் அங்கதான் இருக்கணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஊருக்கு அவங்க திரும்பணும். பட் இவங்களை ஒலிம்பிக்ஸ் முடியறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசன் சொல்றாங்க. முதல்ல ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒலிம்பிக்ஸ் வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அது என்ன இடம் அப்படின்னா, ஒலிம்பிக்ஸ் எங்க நடக்குதோ, எந்த கண்ட்ரில நடக்குதோ அது நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஸ்பெஷலி அங்க இருக்கிற கோச்சஸ், ட்ரைனர்ஸ், அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் மட்டும் தங்குறதுக்காக டிசைன் பண்ண ஒரு இடம் தான் அந்த ஒலிம்பிக்ஸ் வில்லேஜ். ஒலிம்பிக்ல கலந்துக்கிற கோச்சஸ், ட்ரைனர்ஸ், பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே இந்த Olympic வில்லேஜுக்குள்ளதான் இருக்கணும். அதை விட்டு அந்த ஒலிம்பிக்ஸ் முடிகிற வரைக்கும் அவங்கள வெளியே அனுப்ப மாட்டாங்க. என்ன சுச்சுவேஷன் அப்படின்னாலும் எந்த பெர்மிஷனும் இல்லாம அந்த Olympic வில்லேஜை விட்டு யாருமே வெளியே போக கூடாது. ஆனா லுவானா மட்டும் எந்த பெர்மிஷனும் இல்லாம Olympic வில்லேஜை விட்டு வெளியே போறதாவும், அவங்களோட சக போட்டியாளர்களுக்கு என்கரேஜ் பண்ணாம அவங்க கூட கோஆபரேட் பண்ணாம இவங்க வெளியே போய் டிஸ்னி லேண்ட் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றதாவும் அங்க இருக்க லோக்கல் மீடியா சொல்றாங்க. அண்ட் அவங்களோட ட்ரெஸ்ஸிங்கும் அவங்களோட பிஹேவியர்ஸும் அங்க இருக்கிறவங்களுக்கு முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கிறதாவும், அவங்க இருக்கிற யாருமே கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகாத மாதிரியும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. அண்ட் அவங்க சக போட்டியாளர்கள் கூட பழகுற விதமும் அங்க இருக்கிறவங்களுக்கு முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கிறதா கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட ரீசன்ட் இன்ஸ்டாகிராம் லைவ் வீடியோல நான் பராகுவேயை ரெப்ரசென்ட் பண்றதை விட அமெரிக்காவை ரெப்ரசென்ட் பண்றதுதான் ப்ரிஃபர் பண்றேன், நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வீடியோலயே சொல்லியிருக்காங்க. இதனால அந்த பராகுவே டீம் மெம்பர்ஸ்குள்ளேயே ஒரு டிஸ்கரேஜிங் ஃபீல் வரதாகவும் அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் சலசலப்பு போறது மாதிரியும் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சுதான் அவங்க செமிஃபைனல்ஸ்ல அவுட் ஆகி அதுக்கப்புறம் விளையாட முடியாம போனாலும் ஒலிம்பிக்ஸ் முடிகிற வரைக்கும் வச்சுக்காம உடனடியா ஒலிம்பிக்ஸ் வில்லேஜ்ல இருந்தே அவங்களை அனுப்பி விடுறதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரீசன்ஸ் எல்லாமே ஒலிம்பிக்ஸ் டீம்ல இருந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அவங்க ஏன் வந்து வெளியே அனுப்புனாங்க அப்படின்ட்டு ஒலிம்பிக்ஸ் டீம்ல இருந்து எதுவுமே சொல்லாம தான் வச்சிருக்காங்க. ஆனாலும் அங்க இருக்கிற லோக்கல் மீடியாஸ் எல்லாம் இதெல்லாம் தான் காரணமா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதனால லுவானாவும் இந்த news எல்லாம் பார்த்துட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணி அனுப்பி விட்டனால நான் வந்து இதுல இருந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இதையெல்லாம் வச்சுதான் அழகுனால அவங்க வெளியே போயிட்டாங்க, அழகுனால இவங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பின்னாடி இவ்வளவு ரீசன்ஸ் இருக்கு. இதை எல்லாமே கூட இன்னும் வந்து ஒலிம்பிக்ஸ் கமிட்டி கன்ஃபார்ம் பண்ணல. இதெல்லாம் அங்க இருக்கிற லோக்கல் மீடியா சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.